Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நேபாளம் வன்முறைகளால் பற்றி எரிகிறது. சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து நடந்த போராட்டம் கலவரமாக மாறி நேபாளம் முழுதும் போர்க்களம் போல காட்சியளிக்கிறது. போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பத்தொன்பது பேர் இறந்தனர், பலர் காயமடைந்திருக்கின்றனர். வன்முறை சம்பவங்களுக்கு தார்மீக பொறுப்பேற்று மூன்று அமைச்சர்கள் நேற்று முன்தினம் பதவியை ராஜினாமா செய்தனர். அடுத்ததாக பிரதமர் சர்மா ஒலியும் பதவியிலிருந்து விலகியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்கள் மீதான தடை நேபாளத்தின் அரசியலையே புரட்டி போடும் அளவிற்கு பூதாகரமானதா? உண்மையான பின்னணி என்ன என பல கேள்விகள் எழுகின்றன. சமூக ஊடகங்கள் மீதான தடை பார்ப்பதற்கு உள்நாட்டு ஒழுங்குமுறை விவகாரம் போல் இருக்கலாம். ஆனால் உண்மையில் இதன் பின்னணியில் மிகப்பெரிய சர்வதேச அரசியல் உள்ளது. அதற்கு முக்கிய காரணம் சீனாவும் அமெரிக்காவும் தான். நவீன டிஜிட்டல் மோசடிகளிலிருந்து தப்பிக்க சீனா ஜிஎஸ்ஐ சர்வதேச பாதுகாப்பு முன்னெடுப்பு என்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அதேபோல் ஐபிஎஸ் இந்தோ பசிபிக் உத்தி என்ற பெயரில் அமெரிக்காவும் தன் பங்குக்கு ஒரு டிஜிட்டல் பாதுகாப்பு கவச முறையை உருவாக்கியிருக்கிறது. இந்த டிஜிட்டல் கவசங்களை வைத்து நேபாளத்தை தங்களுக்கு கீழ் கொண்டுவர சீனாவும் அமெரிக்காவும் முயன்று வருகின்றன. ஜிஎஸ்ஐயில் இணையுமாறு நேபாளத்திற்கு அவ்வப்போது சீனா அழுத்தம் கொடுத்து வந்தது. ஜிஎஸ்ஐக்கு நேபாளம் ஆதரவு தெரிவித்துவிட்டது என அறிக்கைகளையும் வெளியிட்டது. சீனாவின் இந்த கருத்தை நேபாளம் பகிரங்கமாக மறுத்தது. பிரதமர் சர்மா ஒலி முதல் வெளியுறவு செயலர் வரை நேபாளத்தில் வெளியுறவு கொள்கைக்கு எதிராக எந்தவொரு ராணுவ கூட்டணியிலோ சர்வதேச அரசியல் சார்ந்த கூட்டணியிலோ சேர முடியாது என திட்டவட்டமாக அறிவித்தனர். தங்கள் பாதுகாப்பு வளையத்திற்குள் இமயமலை அடிவார நாட்டை இழுத்துவிடலாம் என்ற சீனாவின் முயற்சிகளுக்கு நேபாளத்தின் இந்த நிலைப்பாடு பெரும் முட்டுக்கட்டையாக அமைந்தது. இந்த சூழலில்தான் உள்நாட்டு சட்டங்களை மதிக்காத காரணத்தால் வெளிநாட்டு சமூக ஊடக தளங்களுக்கு தடை விதித்ததாக நேபாளம் அறிவித்தது. ஆனால் இந்த தடை வேறு விதமான கதைகளை கட்டமைத்தது. சீனாவின் ஜிஎஸ்ஐ அமைப்பில் அதிகாரப்பூர்வமாக சேராவிட்டாலும் அந்நாட்டை சமாதானப்படுத்தவும் அதன் கோரிக்கைகளை ஏற்கும் வகையிலும் சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதாக கருத்துக்கள் பரவின. மற்றொரு புறம் அமெரிக்காவின் ஐபிஎஸ் டிஜிட்டல் கட்டமைப்பை ஏற்கும் வகையில் அந்நாட்டிடமிருந்து பல கோடி மானியத்தை நேபாள அரசு ஏற்றுக்கொண்டதாகவும் செய்திகள் பரவின. சீனாவை ஓரங்கட்டிவிட்டு அமெரிக்க கூட்டணிக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கும் வகையில் இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக பேசப்பட்டன.
அதன் விளைவாக போராட்டம் வெடித்து பார்லிமெண்ட் வரை எதிரொலித்தது. ஃபேஸ்புக், யூடியூப் போன்ற தளங்களில் சீன ஆதரவாளர்கள் பொய்யான தகவல்களை பரப்பினர். அமெரிக்காவின் சில திட்டங்கள் நேபாளத்தின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி அதிர்ச்சியை ஏற்படுத்தினர். வெளிநாட்டு கட்டுக்கதைகளை உடைத்தெறிய நேபாள அரசு கையில் எடுத்த ஆயுதம்தான் சமூக ஊடகங்கள் மீதான தடை. ஆனால் இருபுறமும் கூர்மை கொண்ட கத்தி போல அந்த தடை இப்போது அரசுக்கே வேட்டு வைத்திருக்கிறது.